வணக்கமுங்க, நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மிக மிக முக்கியமான, ஆனா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு பரிகார ஸ்தலத்தை பத்திங்க. சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா என்னதாங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஒரு முன்னேற்றமே இருக்காது. ஒன்னு மாத்தி ஒண்ணுன்னு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். காரணமே இல்லாம வீட்ல நிம்மதி போயிரும். இதுக்கு என்னடா காரணம்னு புரியாம தலைய பீச்சுக்குவாங்க. ஜோதிட ரீதியா இதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான காரணம் ஸ்திரீ ஹத்தி தோஷம், அதாவது பெண்கள் மூலமா வர்ற சாபம். நம்ம முன்னோர்களோ அல்லது நாமளோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெண்ணோட மனசு நோகும்படி நடந்து அவங்க கண்ணீர் விட்டுட்டாலோ இல்ல சாபம் கொடுத்துட்டாலோ அது நம்ம சந்ததியையே பாதிக்கும் ஆற்றல் வாய்ந்ததுங்க. அப்படிப்பட்ட பெண்களால் ஏற்பட்ட சாபத்தை முழுசா நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோயில் எங்க இருக்கு தெரியுமுங்களா? அதுதாங்க மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கிற மேல பெரும்பள்ளம் வலம்புரநாதர் திருக்கோயில். இந்த கோயில் உருவானதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒரு மன்னன் ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைத்து அவளோட சாபத்துக்கு ஆளாகிட்டான். அந்த சாபம் அவன பாடாய்படுத்த எங்க போனாலும் அவனுக்கு விமோச்சனம் கிடைக்கல. கடைசியா இந்த தலத்துக்கு வந்து இறைவன் கிட்ட முறையிட்டான். அப்போ இறைவன், தினமும் வர்றவங்களுக்கு அன்னதானம் செய், இங்க இருக்கிற நாவில்லாத மணி எப்ப ஒலிக்குதோ அப்போ உன் சாபம் தீரும்னு சொன்னாரு. மன்னனும் தினமும் அன்னதானம் செஞ்சுட்டு இருந்தான். பல வருஷம் போச்சு, ஆனா அந்த மணி ஒலிக்கவே இல்லை. ஒரு நாள் பசியில வாடி வந்த பட்டினத்தார் அந்த அன்னதானத்தை சாப்பிட்டு வயிறும் மனசும் நிறைஞ்சு, ஆஹா என்ன ஒரு சாப்பாடுன்னு மனசார வாழ்த்தினாரு பாருங்க. அந்த நொடியே கோயிலில் இருந்த நாவில்லாத மணி டாங் டாங்னு ஒலிக்க ஆரம்பிச்சது. மன்னனோட சாபமும் அன்னைக்கே நீங்கி போச்சு. அதனால தாங்க இந்த தலத்துல செய்யக்கூடிய பரிகாரத்திலேயே மிக எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் எதுன்னா அது அன்னதானம் தாங்க. பெண்கள் சாபத்தால பாதிக்கப்பட்டவங்க, குடும்பத்துல நிம்மதி இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு போய் வலம்புரநாதரையும் வடுவகிர்கண்ணி அம்மனையும் மனசார வேண்டிக்கிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. பசியோட வர்ற ஒரு ஜீவன் வயிறார சாப்பிட்டு உங்களை வாழ்த்தும் போது அந்த வாழ்த்தொளியில் உங்களை பிடிச்சிருந்த சாபம் அத்தனையும் காணாம போயிரும். இங்க யாகமோ பெரிய பூஜைகளோ இல்லைங்க. ஒருத்தரோட பசிய போக்குறது தான் மிக உன்னதமான பரிகாரம். இத நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் வர்றத நீங்களே உணருவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். நன்றி, வணக்கம்.